எங்களுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே எங்களது அமைச்சர்களிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களது சொத்து விவரம் தொடர்பான விமர்சனங்கள் இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. வசந்த சமரசிங்க அவர்களது சொத்து விவரம் தொடர்பாக எதிர்க்கட்சியினர் இன்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்போது இருந்தாலும் நாங்கள் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்பும் சரி இப்போதும் சரி எங்களது சொத்து விவரத்தை தொடர்ச்சியாக நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களது சொத்து விவரங்கள் தொடர்பாக நாங்கள் தேர்தலில் போட்டியிட முன்னும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். தேர்தலுக்கு பின்னரும் பதவியேற்றதன் பின்னரும் கூட நாங்கள் அந்த சொத்து விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே முடியுமாக இருந்தால் இதே எதிர்க்கட்சியில நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். உங்களது சொத்து விவரங்களை வெளிப்படையாக நீங்கள் வெளிப்படுத்த முடியுமா என்பதை கூறுங்கள். ஏழுமன்றாய் வெளிப்படுத்தி காட்டுங்கள். விசேடமாக நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், ஏனைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அவர்கள் தங்களது சொத்து விவரத்தை வெளியீடு செய்வார்களாக இருந்தால் அது தொடர்பாக மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். அவர்களது போலி குற்றச்சாட்டுகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கடந்த காலங்களில் பல மோசடிகளோடு தொடர்புபட்டவர்கள், மோசடியான முறையில் பல சொத்துக்களை தேடி கொண்டவர்கள் இன்று அவர்கள் நல்லவர்கள் போக நடிக்க முற்படுகின்றார்கள். ஆனாலும் மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள் இவர்கள் யார் என்பதை. ஆகவே மக்கள் வெகு விரைவில் அவர்களதுக்கான பதிலடியை வழங்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.